லேர்னிங் பை டூயிங் என்று சொல்லணும்னா, வெறுமனே புத்தகத்தை நான் படிச்சேன், அதை அப்படியே போய் நான் எழுதிட்டு வந்தேன் அப்படிங்கிறது ஒரு சாரா இருக்கலாம். ஆனா லேர்னிங் பை டூயிங், இந்த ஸ்டெம்மோடது வந்து ரொம்ப சிம்பிளா சொன்னா, இந்த ஏட்டு சொரக்கா கூட்டுக்கு உதவாதும்பாங்கல்ல, வெறுமனே நீங்க படிச்சுட்டு போய் எழுதுனா என்ன பிரயோஜனம்? அண்டர்ஸ்டாண்டிங்கோட நம்ம படிக்கிறோமா, படிக்கிறத நம்ம வந்து பரீட்சை எழுதுகிறோமா, வாழ்க்கையில நம்ம எங்கேயாச்சும் இதை பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிறத நீங்க தனியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்றேன். நான். ஸோ, இந்த லேர்னிங் பை டூயிங் என்று சொல்வது போது படிச்சுட்டு எழுதுறதை காட்டிலும் செயல்பாட்டின் மூலமா ஒரு விஷயத்தை ஒரு நிகழ்வு நான் செய்து பார்க்கிறேன், அதன் மூலமாக எனக்கு அந்த அறிவு வருகின்றது என்று வரும்பொழுது அது என்றைக்குமே உங்களால வந்து யாராலும் அதை அழித்து விட முடியாது. உங்க மெமரியில அதை இருந்துகிட்டே இருக்கும். அதனால்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அது சார்ந்து ஒரு பிராக்டிக்கல் நாலேஜ் பிள்ளைங்களுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் பொறுத்தவரைக்கும் எண்ணும் எழுத்தும் திட்டம் கொண்டு வந்ததாக இருந்தாலும், வானவில் மன்றம் கொண்டு வந்ததாகத்தான், வாசிப்பு இயக்கம் கொண்டு வந்ததாக இருந்தாலும், அது டெக்னாலஜி ஒவ்வொரு கிளாஸ் ரூம்ஸையும் கொண்டு போக வேண்டும் என்பதற்காக ஸ்மார்ட் போர்டை கொண்டு வந்ததாக இருந்தாலும், இப்படி எல்லா விதத்தையும் இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஃபோர்ஸி பண்றாரு, தொலைநோக்கு பார்வையோட பார்க்கிறார். ஏதோ ஒரு மாநிலத்துல வந்துச்சு, ஏதோ ஒரு நாட்டுல வந்துச்சு, நாம ஒரு பத்து வருஷம் கழிச்சு செய்யலாம் என்பதை மாற்றி, அப்ப தமிழ்நாட்டுல வந்துருச்சுப்பா, அப்ப அப்ப நாமும் இதை செய்ய வேண்டும் பான்னு மற்ற மாநிலத்தை இப்ப நாம சிந்திக்க வைக்கிறோம், செயல்படுத்த வைக்கிறோம். பாத்தீங்களா? அதுதான் இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தோட மிகப்பெரிய வெற்றியாக நாங்கள் பார்க்கின்றோம்.